Welcome to கல்லாப்பெட்டி தமிழ் YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, டைரக்டர் சுசீந்தர் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் திரைப்படம் 2K லவ் story படத்தின் திரை விமர்சனம். படம் எப்படி இருக்கு வாங்க பார்த்துருவோம்.
ஓப்பனாக சொல்லணும்னா எல்லா மனுஷனுக்கும் ஒரு பொண்ணு மேலே லவ் வரத்துக்கு முன்னாடி காமம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதான் நேச்சர். இந்த காதல் கன்றாவி எல்லாம் அப்புறம் தான்.
இந்த படத்தோட கதைன்னு சொன்னா, கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே ஒரு இணை பிரியாத நண்பர்கள். கதாநாயகி வீட்டில் அதிகமாக தூங்குறதை விட கதாநாயகர் வீட்டில் அதிகமாக தூங்கி தான் அவங்க ரெண்டு பேருக்குமே பழக்கம். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு எந்த அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா, அவங்களோட எத்தனை ஏஜ் ஆனால் கூட இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே தொடர்ந்துனே தான் இருக்கு. அதாவது இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் போடுறது, இந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறது, அதாவது விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, விசுவல் கம்யூனிகேஷன், அந்த மாதிரி இதுதான் இவங்க பண்ணுறாங்க. இவங்களோட நட்பு எப்படின்னா, இந்த ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் கூட கதாநாயகி சொல்லாம கதாநாயகன் எதுவும் செய்ய மாட்டாரு. கதாநாயகி வந்து கதாநாயகன் சொல்லாம எதுவுமே செய்ய மாட்டார். இவங்களுக்குள்ள அப்படி ஒரு நட்பு. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துட்டு மற்ற எல்லா ரீல்ஸுங்களை எல்லாம் பார்த்துட்டே வந்து ஒருத்தரும் பொறாமப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்தா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு வந்து இவங்களை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இப்ப இருக்க பொண்ணுங்க பழகுனாவே உடனே ஒரு தப்பா பேசுற உலகம் இது. ஆனா அவங்க மனசுல என்ன சொல்றாங்கன்னா, இது 2K sir, நீங்களாம் 90s sir, 2Ksலாம் வந்து நாங்க இப்படிதான் பழகுவோம், நீங்க 90ஸ்லயே இன்னும் இருக்கீங்க சார்னு சொல்லிட்டு எப்ப பாரு வந்து கதாநாயகனும் கிண்டல் பண்ணுவாரு, நடிகர் பாலா சரவணும் இதே மாதிரி கிண்டல் பண்ணுவாரு. இவங்க மத்தியில வந்து கதாநாயகன் வந்து ஒருத்தைய லவ் பண்றாரு, அது இவங்க மூலமா தான் பண்றாரு. அதே சமயத்துல ஒரு சின்ன பைக்கு ஸ்பீடா போடக்கூடாதுவாங்க கதாநாயகி, நீ வந்து பைக்கு சரியா ஓட்ட மாட்ட, எங்காவது வெளியே போனா காரை திருப்போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதுக்கெடுத்தாலும் வந்து அவங்க குறுக்க குறுக்க வந்துட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து கதாநாயகன் ஒருத்தைய லவ் பண்றாரு, அது இவ கதாநாயகி இஷ்ட சொல்லி தான் லவ் பண்றாரு, இருந்தாலும் அவர் சொல்லி தான் கேட்பாரு, இவர் சொல்லி தான் கேட்பாரு. ஒரு கட்டத்துல வந்து கதாநாயகி கதாநாயகன் ஒரு லாங் டூர் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ல அந்த கதாநாயகன் கதாநாயகி லவ் பண்ற இறந்துடுறாங்க. கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா காதலியோட இறந்த சோகத்துல வந்து அப்படியே தான் இருக்காரு. இப்படியே நீ வந்து எப்படி நாளா நீ சோகமாவே இருப்ப, இன்னும் போட்டோ ஷூட் எடுத்துனா நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வந்து மறுபடியும் அந்த காமெடியான உலகத்துக்கு நம்ம கொண்டு போகணும்னு கதாநாயகி வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி கொண்டு வராங்க. இது இடையில வந்து கதாநாயகனோட அப்பாவும் சரி, கதாநாயகி அப்பாவும் சரி, இவங்களுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்றாங்க, நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் கட்டிக்கிட்டா ஏன் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் வந்து இப்படியே எங்களை பாக்குறீங்க? நான் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து வேற ஒரு எண்ணத்துல வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா என் கூட சின்ன வயசுல இருந்து பழகுற ஃப்ரெண்டை வந்து நான் எப்படி தப்பா பார்க்க முடியும் அப்படின்னு கதாநாயகன் சொல்லுவாரு. கதாநாயகி ஒரு வசனம் வந்து அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நான் என்ன, எனக்கு என்ன போட்டா ஸ்கின் அலர்ஜி ஆகும், எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்ட்டு பெற்றவங்க நீங்களே வந்து உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நீங்க டைம் இல்லாம ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஆனா எனக்கு அதாவது பெண்களுக்கு அப்பப்போ ஒரு பெண்களுக்கு வரும் பாத்தீங்களா, அந்த டேட்டிங் சொல்லுவாங்கல்ல, அந்த டேட்டிங் டைம் டேட்டாவது உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா? ஆனா அவனுக்கு தெரியும் எனக்கு, ஆனா அவனுக்கு தெரியும். இந்த மாதிரி தான். ஸோ வந்து இப்போ என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சில பேர் வந்து கெடுத்து விடணும் ஒரு குரூப் வந்து சுத்துது. அதாவது சிங்கம் புலி, ஜிபி முத்து, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து இந்த கல்யாணத்தை கெடுத்து விடணும், இவங்க நட்பு வந்து இவங்களுக்கு காதலா மலர்ந்து கல்யாணம் கட்டணும்னு சொல்லி ஒரு குரூப் சுத்தி நிற்குது. இதுக்கு இடையில வந்து இவங்க கதாநாயகன் கதாநாயகி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லை வந்து கடைசி வரைக்கும் வந்து இவங்க வந்து ஒரு இணை பிரியாத ஒரு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தே தான் இருக்காங்களா இல்லையான்னு தான் இந்த படத்தோட மொத்த கதையும் இதுதான். இந்த படத்தை வந்து டைரக்டர் வந்து சுசீந்திரன் வந்து ஒரு நமக்கு வந்து பிடிக்கிற மாதிரியோ எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. குறிப்பா 2K கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ நல்லா வந்து சில பேர் வந்து தப்பா நினச்சி பழகுறாங்க, பைக்கில் போனாவே தப்புன்றாங்க. அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் மறந்துடுங்க. இப்போ 2K kids இது, இப்போ போய் இது மாதிரிலாம் நான் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க. இப்போ இருக்கவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காரு டைரக்டர். அதாவது இந்த படத்துல வந்து எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் எல்லாருமே வந்து குறை சொல்லாத அளவுக்கு எல்லாருமே வந்து சிறப்பாக நல்லா எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் எந்த விதமான பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் கதாநாயகன் ஜெகவீர் அவர் கொடுத்த கதாபாத்திரம் அவரோட ஸ்டைலில் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. வேற யாரோட பாணியிலையும் அவர் பண்ணலை, ஓகேங்களா. அதே மாதிரி நம்ம இவர் பாலா சரவணன், கதாநாயகி மீனாட்சி கோவிந்தராஜன் நல்லா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சிங்கம் புலி, ஜிபி முத்து, அப்புறம் இந்த படத்தோட இசை ஒரு 2 சாங் நல்லா நல்லா கேட்குற மாதிரி இருக்கு. படத்தோட இசை, அதாவது பேக்ரவுண்ட் இசை, பின்னணி இசை ரொம்பவே அழகா பண்ணியிருக்காரு டி இமான். இந்த படத்தோட தயாரிப்பு விக்னேஷ் சுப்பிரமணியன், ஓகேங்களா. அதாவது இந்த படத்துல டைரக்டர் என்ன சொல்ல வராருன்னா, நட்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு இந்த படத்துல. கடைசி வரைக்கும் நாங்க வந்து பழகிறது வந்து ஒரு நட்பு தான். கதாநாயகி கதாநாயகி பழகிறது, ஒரு பெண்கள் நாங்கள் வந்து பழகிறது வந்து ஒரு நட்பு தான் அப்படின்னு வந்து ஒரு முக்கியத்துவம் சொல்லியிருக்காரு டைரக்டர் அவர்கள். நல்லா இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லாவே இன்னும் படம் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. ஆனால் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் இந்த படத்தை பார்த்தது வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, அந்த இன்னொன்று செகண்ட் ஹீரோயின் வந்து இந்த படத்தில் வந்து சாவடிச்சிருக்க வேணாம், வேற மாதிரி கூட காட்டி இந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்கலாம். ஓகேங்களா? அவங்கள சாவடிச்சுட்டு இதை சோகமாக காட்டணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஆனால் என்னதான் சோகமாக காட்டினாலும் படம் சோகம்லாம் இல்லை. ஓகேங்களா? படம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட தான் போகுது. இந்த 2 ஹவர்ஸுமே வந்து படம் வந்து ஒரு ரசிக்கிற மாதிரி தான் கொண்டு போயிருக்காரு. அதாவது 2K கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஓகேங்களா? படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் சுசீந்திரன். 2K love story படம் ஒரு நல்ல திரைப்படம். ஒரு தடவை நம்பி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படம் 2K love story திரைப்படத்தை பற்றி நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.